இந்த படம் வந்து என்ன சொல்றது, நான் எதிர்பார்த்து கொண்டு வந்ததை விட எவ்வளவோ நல்லா இருந்தது. ஏன்னு சொன்னால் நாங்கள் எப்பவுமே அந்த இந்தியாவில் இருந்து வர்ற படங்களை பார்த்து அதுக்கென்று ஒரு மனநிலையோடு இருந்த நாங்கள். அப்போ சில நேரம் இலங்கையில் இருக்கிற படம் வந்து அவ்வளோ நல்லா இருக்காதுன்னு நினச்சினால், ஆனால் மிகவும் அருமையாக இருந்தது. ஒன்று மியூசிக்கும் சரி, கதையும் சரி, செயல்பாடுகளும் சரி, நடிப்பும் கூட சூப்பராக இருந்தது. ஸோ நான் வேணுமென்று சொல்லல, என்னுடைய மனசில் பட்டதை சொல்கிறேன், அருமையாக இருந்தது. நிறைய விஷயத்துல மாற்றம் செய்யலாம். அப்போ தொடக்கத்தில் ஒரு சில ஆண்டுகளுக்கு முதல்ல வேறு நாடுகளில் எடுத்த படங்களோட ஒப்பிடைக்க தொடக்கத்துக்கு இது உண்மையிலேயே ஒரு பெஸ்டானு நான் சொல்லுவேன். நன்றி.
இந்த படம் உங்களுக்கு எப்படி ஒரு தாக்கத்தை, உங்கண்ட வாழ்வியல், நீங்களும் அங்கே இருந்த எங்கண்ட இயற்கையான ஒரு வாழ்வியலுக்குள்ள அந்த காலங்களுக்குள்ள இருந்திருப்பீங்கள். அது உங்களை ஏதாவது இந்த படத்துக்குள்ள வர்ற சம்பவங்கள் நீங்கள் அதுக்குள்ள சம்பந்தப்பட்டிருக்கிற மாதிரி ஏதாவது உணர்வுகள் இருந்தால் அது சார்ந்த ஏதாவது உங்கள்கிட்ட கருத்து. ஒரு சிக்கலான கேள்வியா இருந்தாலும் கட்டாயம் உங்களுக்கு அந்த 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 வாழ்வியலுக்குள்ள நீங்களும் எங்கேயோ ஒரு இடத்துல தொற்றுக்கிறீங்களான்றதை சொல்ல முடியும்.
நிச்சயமா. உண்மைக்கு எனக்கு என்னன்னா இப்போ வந்து நிலைமையெல்லாம் மாறிட்டுது. சில கட்டங்களை பார்த்தா அந்த காலகட்டத்தில் இருந்த மாதிரியே இருந்தது. ரோட்டுகளும் சரி அல்லது ஹாஸ்பிட்டல் இந்த கட்டத்தை பார்த்தேன்னு சொன்னால் அதை எனக்கு உண்மையிலேயே ஞாபகப்படுத்தினது கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு முதல்ல இலங்கையில் இருக்க நான் எப்படி அனுபவிச்சேனோ அந்த உணர்வை திரும்ப கொண்டு வந்தது. அது திரும்ப ஒரு ஞாபகப்படுத்தலாயும் இருந்தது.
நன்றி, நன்றி, நன்றி.
ஓகே, நன்றி.
Voilà.